முருகா முருகா ஓம் முருகா. என் தங்கத்தின் தங்கமே, இன்றே உனக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது தங்கமே. ஒரே ஒரு முறை கேள். உன் பழனி முருகன் உத்தரவு விடுகிறேன். ஒரு முறை மட்டும் கேட்டுவிடு. என் தங்கமே, வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை நீ சரியாக பயன்படுத்திக்கோ. உன் கஷ்டத்தையும் துயரத்தையும் நெடுநாள் வைத்திருக்க மாட்டேன். கிடைக்கும் சிறிய வாய்ப்பு தான் நாளை மிகப்பெரிய வெற்றியை தரும். தங்கமே, வாய்ப்பு என்பது வடை மாதிரி, அதை நீ காக்கா போல் தேடிப்போய் பிடிக்கணும். எதுவும் வீடு தேடி வரும்னு காத்திருக்க மட்டும் கூடாது. சந்தர்ப்பங்கள் என்பது சிதறிப்போய் தான் கிடைக்கும். சரியான வாய்ப்புகள் பயன்படுத்திக்கிட்டோம் என்றால் அது உன்னை வெற்றியை நோக்கித்தான் கூட்டிட்டு செல்லும். நீ முதல்ல தைரியமாக இரு. கோழை பயத்திலிருந்து விடுபட்டு வெளியில் வா. வாய்ப்பு உன்னை தேடி வரும் தங்கமே. ஆனால் பழைய வாழ்க்கை திரும்ப கிடைக்காது. புதிய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று தெரியாது. இருக்கும் வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்றுவிடு. அழகாக நடத்திவிடு. பொறுமையாக இரு. இந்த பழனி முருகன் அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும்படி செய்வேன். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். உனக்கு துணை இந்த பழனி முருகன் தான் தங்கமே. ஒன்று தெரியுமா? மயிலை போல காகம் அழகு இல்லை, ஆனால் படையல் என்னவோ காகத்திற்குத்தான் வைக்கிறார்கள். நீ நீயாக இரு என்றுதான் சொல்கிறேன். யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சு உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இந்த பழனி முருகன் உன்னை மேலே தூக்கி விடுகிறேன் என்றுதான் அர்த்தம். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கு என்பது தீர்க்கமாக நம்பு. நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்து விடு. தூங்காத இரவுகள் கூட உனக்கு இருக்கலாம், ஆனாலும் விடியாத இரவு இல்லை, முடியாத செயலும் இல்லை. எனவே முயற்சி செய், உனக்கு வெற்றியை நான் தருகிறேன் என்றுதான் சொல்கிறேன் தங்கமே. வாழ்க்கையில் நீ சாதிக்க நிறைய இருக்கிறது. வாழ்க்கையில் சாதிக்கவே கற்றுக்கொள். வாழ்க்கையில் உயர்வதையே லட்சியமாக மாற்றிக்கொள். வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு இயல்பாக இயங்கவிடு. வாழ்க்கையில் வரும் சவால்களை சமாளித்து கொள்ள பழகு தங்கமே. ஏன்னா வாழ்க்கையின் சாராம்சமே அன்பும் அரவணைப்பும் காட்டுவதுதான். வயது செல்ல செல்ல உன் தோல் சுருங்குதுதானே, ஆனால் மகிழ்ச்சியை விட்டுவிட்டால் வாழ்க்கையே சுருங்கிவிடும். எனவே வாழ்க்கையில் சிரித்த முகத்தோடு விருப்பத்தோடு மற்றவர்களுக்கு சேவை செய். வாழ்க்கையை துணிவோடும் மன மகிழ்வோடும் பயணிக்க பழகிவிடு. இதுதான் வாழ்க்கையின் ரகசியம் தங்கமே. தோல்வி என்பது நீ எடுக்கும் முயற்சிகளில் தோற்பது அல்ல, எந்த முயற்சியும் எடுக்காமல் இருப்பதுதான். விடாமுயற்சியோடு செயல்படு, நிச்சயம் ஒரு நாள் அதற்கான பலன் கிடைக்கும் தங்கமே. உனக்கு தேவைப்பட்ட நேரத்தில் மட்டும் என்னை நீ நினைக்கிறாய், உண்மைதானே? நான் பழனி முருகன் தங்கமே, உனக்கு எப்போதும் உன் கூடத்தான் இருப்பேன்.
நேரமும் சூழ்நிலையும் எப்போது மாறலாம். எனவே யாரையும் குறைவாக எண்ண வேண்டாம் தங்கமே. ஆம் தங்கமே, உயிருள்ள பறவைக்கு எறும்பு உணவு, உயிரற்ற பறவையோ எறும்புக்கு உணவு. ஒரு மரத்தில் பல்லாயிரம் தீக்குச்சிகளை உருவாக்கலாம். அதே ஒரு தீக்குச்சியினால் பல்லாயிரம் மரங்களை அழிக்கலாம். நேரமும் சூழ்நிலையும் எப்போது மாறலாம். எனவே யாரையும் குறைவாக எண்ண வேண்டாம். நல்லதையே நினை, நாளும் நல்லதையே செய்துவிடு. உனக்கு இந்த பழனி முருகன் நல்லது செய்வேன். ஓம் சரவண பவ.